siragadikka aasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எங்கள் முத்துவும் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு செல்வத்துக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. ஆனால் செல்வம் இந்த பணம்லாம் எனக்கு வேண்டாம் முத்துன்னு வாங்க மறுக்கிறாரு. அதுக்கு முத்துவும், என்ன செல்வம் பணத்தை கொண்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்காக கோவப்பட்டு இப்படி பேசுறியா என்ன? நீ தான் உங்கள் அப்பாவுக்கு சீக்கிரமாக ஃபங்க்ஷனை பண்ணணும்னு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருந்ததா நம்ம நண்பர்கள் எல்லாருமே சொன்னாங்களே, அப்படி இருக்கும்போது பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா வேண்டான்னு சொல்றியே, என்ன காரணம்னு கேட்குறாரு முத்து. அதுக்கு செல்வம், நான் ஆசைப்பட்டது என்னவோ உண்மைதான், ஆனாலும் இப்போதைக்கு இப்படி பெரிய ஃபங்க்ஷனெல்லாம் செய்ய வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆடம்பரமான செலவும் வேண்டாம் வீண் செலவும் செய்ய வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, உனக்கு எதுக்காவது இந்த பணம் கண்டிப்பாக பயன்படும், அது மட்டும் இல்லாமல் நீயும் மாடியில் ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கல்ல, தங்கச்சியும் ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த பணம் எனக்கு வேண்டாம், நான் ஏதோ கோயிலில் போய் சிம்பிளாக ஃபங்க்ஷனை பண்ணிக்கிறேன், நம்மளால் என்ன முடியுதோ அதான் செய்யணும்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, அது மட்டும் இல்லாமல் இனி வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்க முத்து, இந்த பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் முத்துவும், இங்கே என்ன செல்வம் நீ பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்கே, நீ இப்படி பேசுகிற ஆளெல்லாம் இல்லை, பணத்தை கொண்டு வா, நான் எங்கள் அப்பாவுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னு சொன்னேன், நீ இப்போ என்னவோ வீண் செலவு செய்ய மாட்டேன்னு பேசுகிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, யாராவது வந்து உங்ககிட்ட பேசுனாங்களா, உன் மனசை மாற்றினாங்களா, நீ எதுக்கு இவ்வளோ சோகமாக இப்படி பேசிகிட்டு இருக்க, என்கிட்ட பணத்தை வேற வாங்க மாட்டேங்கிறியே, மீனா இங்கே வந்தாளான்னு கேட்கும்போது இங்கே செந்தில் இங்கே செல்வம் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னது இது, மீனா சிஸ்டர் வந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சால் வீட்டில் போய் பெரிய பிரச்சனை பண்ணுவான்னுட்டு நான் ஏதோ அதை பற்றியெல்லாம் சொல்லாமல் அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் இந்த முத்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே மீனா சிஸ்டர் வந்து என்கிட்ட பேசியிருக்காங்கன்ற உண்மை இவனுக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி முழிக்கிறாரு. உடனே அங்கே வந்தவங்களும், இல்லை முத்து அப்படிலாம் யாரும் வரலை, இங்கே உன் ஃப்ரெண்டு செல்வம் தான், இனி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வேண்டாம், ஆடம்பர செலவு செய்யக்கூடாது, வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டு அவங்க அப்பாவோட அறுபதாவது கல்யாணத்தை சிம்பிளாக க கோயிலில் வச்சே பண்ணிடலான்னு முடிவெடுத்திருக்கான். நீ இந்த பணத்தெல்லாம் பேசாமல் நீயே வச்சுக்கோ, நீ செல்வத்துக்கு இந்த பணம் கொடுக்கவும் வேண்டாம், உனக்கும் இந்த பணம் கையில் இருந்தால் உனக்கு எதுக்காவது பயன்படும்னு சொன்னது கேட்டு இங்கே முத்துவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, அப்போ மீனா தான் வந்து பேசியிருக்கா போல. வீண் செலவு வீண் செலவுன்னு வீட்டில் வச்சு சொன்னதெல்லாம் மீனா தானே, அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர செலவு செய்யவே கூடாதுன்னுட்டு மீனா என்கிட்டயே பலமுறை சொன்னா. அப்படி இருக்கும்போது இங்கே கண்டிப்பாக செல்வத்தை பார்த்து மீனா பேசியிருக்கா, அதனால தான் செல்வம் தான் மனசை மாற்றிக்கிட்டு வீண் செலவு செய்யக்கூடாது ஆடம்பர செலவு செய்யக்கூடாதுன்னுட்டு என்கிட்டயே இப்படி பேசி பணத்தையும் வாங்க மறுக்கிறான். அப்போ மீனா என்கிட்ட பேசுனது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் வந்து பேசி இப்படியெல்லாம் செஞ்சிருக்கால. செல்வம் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த நான் அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும், நான் அவனுக்கு உதவி உதவி செய்யணும்னு பார்த்தா இந்த மீனா யாரு இங்கே வந்து செல்வத்துக்கிட்ட பேசுறதுக்கோ இல்லை அவன் மனசை மாத்துறதுக்கு, இது இவளுக்கு தேவையில்லாத வேலையாச்சே. பாவம் செல்வம் அவனுடைய அப்பாவுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷனை வைக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டான். மீனா இப்படி வந்து பேச போய் தான் மன வருத்தத்தில் செல்வம் என்கிட்ட பணத்தை வாங்காமல் இப்படியெல்லாம் பேசிட்டான்னு சொல்லி இங்கே முத்து புரிஞ்சுக்கிறாரு. இங்கே செல்வம் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்க உடனே முத்து, எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, என்கிட்ட பேசின மாதிரியே மீனா உன்கிட்ட வந்து பேசியிருக்கா, அதான் ஆசை ஆசையாக உங்கள் அப்பாவுக்கு ஃபங்க்ஷனை வைக்கணும்னு நினச்ச நீ இப்போ எதுவுமே செய்ய வேண்டான்னு சொல்லி இப்படி பணத்தை வாங்க மறுத்துட்ருக்கல, அந்த மீனாவை நான் சும்மா விடவே மாட்டேன்னு சொன்ன உடனே இங்கே செல்வம் சொல்கிறாரு, இங்கே மீனா சிஸ்டர் மேலே எந்த தப்புமே இல்லை, மீனா தங்கச்சி சொன்னதுலையும் என்ன தப்பு இருக்கு முத்து? ஆடம்பர செலவு செய்ய தானே கூடாது, நமக்கு ஏற்ற வருமானத்துக்கு படி தான் நம்ம வாழணும். அது மட்டும் இல்லாமல் சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தை இப்படி வீண் செலவு பண்ணால் மறுபடியும் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு உனக்கும் எனக்கும் தெரியாதா என்ன? அந்த ஒரு விஷயத்தை தான் மீனா தங்கச்சி வந்து என்கிட்ட சொல்லி புரிய வச்சாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? நான் என்னவோ வசதியாக இருக்கிற என் பெரியம்மா பசங்க பண்ண மாதிரியே நானும் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கு ஏற்றாப்புல நான் நடந்திருக்கணும். ஆனால் அதை புரிஞ்சிக்காம நான் வந்து எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆடம்பரமாக இந்த ஃபங்க்ஷனை செய்யணும்னு நினச்சதே பெரிய தப்பு தான். அதை மீனா தங்கச்சி எனக்கு புரிய வச்சுட்டாங்க. அதனால தான் இந்த பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். நீ யாரை பற்றியும் தப்பாக நினைக்க வேண்டாம். மீனா தங்கச்சி சொன்னதில் எந்த தப்புமே இல்லை. எனக்கு இந்த பணம் வேண்டாம் முத்து அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே மீனா மேலே முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் உதவி செய்யணும்னு நினச்சி பணத்தெல்லாம் கொண்டு வந்தா இந்த மீனா இப்படி செஞ்சுட்டாளே, ஒரு அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையாக தானே இங்கே செல்வம் இதெல்லாத்தையும் இந்த ஃபங்க்ஷனெல்லாம் வைக்கணும்னு நினச்சான். அப்படி இருக்கும்போது இந்த மீனா பணம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஆனால் செல்வத்தோட மனசையே வேதனைப்படுத்திட்டாலே. இப்போ அவன் தன்னுடைய அப்பாவுக்கு ஃபங்க்ஷனை வைக்க வேண்டாம், சிம்பிளாக கோயிலில் நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டானேன்னுட்டு இங்கே ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்க முத்து, இந்த மீனா எல்லாத்தையுமே இப்படி பண்ணிட்டா, என் ஃப்ரெண்டு மனசையும் வேதனைப்படுத்திட்டா, அங்கே என்னதான் பேசி மனவேதனைப்படுத்தினானா இப்படி தேவையில்லாமல் செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு மீனா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காரு முத்து. அங்கே கார் ஷெட்டில் இருக்கிற முத்துவோட ஃப்ரெண்டும் இங்கே செல்வமும் பாவம், இன்னொரு பக்கம் முத்துவும் பாவம். இங்கே மீனா சிஸ்டர் எந்த தப்புமே செய்யலை, அவங்க உண்மையை தான் சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ இல்லை நம்மளால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் செலவு செய்யணும்னு அவங்க சொன்னதில் எந்த தப்புமே இல்லை. ஆனால் முத்து தான் இந்த மீனா சிஸ்டரை புரிஞ்சிக்காம, ஏற்கனவே அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் இந்த பணத்தால் இங்கே முத்துவும் மீனா மேலே ரொம்பவே கோவப்படுறானே அப்படின்னு சொல்லி அங்கே ஷெட்டில் இருக்க முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நினைக்கிறாங்க. இங்கே செல்வம் பணத்தை வாங்க மறுத்ததால் ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு போன முத்துவும் இந்த மீனாவை சும்மா விடக்கூடாது, என் பேச்சை மீறி பணத்தை கேட்டதுக்கு இந்த பணத்தில் என் பங்கும் இருக்குன்னு சொன்னான், போனால் போகுதுன்னு என் ஃப்ரெண்டுக்கு எப்படியாவது பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், அவன் நினச்ச மாதிரியே அவனுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஃபங்க்ஷனை நல்லபடியாக செய்யணும்னு ஆசைப்பட்டு பணத்தை கொண்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி இவ யார் என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேசுறதுக்கு, இப்போ என் ஃப்ரெண்டு மன வேதனையில் இருக்கான், என்கிட்ட பணத்தவே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஃபங்க்ஷனையும் செய்ய மாட்டேன்ல முடிவெடுத்திருக்கான் செல்வம். இதுக்கு காரணம் அந்த மீனா தான், அவளை சும்மா விட போகிறதில்லன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ரொம்பவே கோவமாக போகிறாரு. வீட்டுக்கு போன முத்து ஏ மீனா ஏ மீனா அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமாக கோவமாக கூப்பிடுறாரு. அங்கே உள்ள விஜயாவும் என்னடா வந்ததும் வராததுமா இப்படி கத்திட்டு இருக்க, எதுக்கு இவ்வளோ சத்தம் போட்டுட்ருக்க, நீ தான் உன் பொண்டாட்டிய பூ வியாபாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதோ பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்து பெரிய நல்லா கை நிறைய சம்பாதிக்க வந்திருக்க, அவள் எப்படி வீட்லையா இருப்பா, வீட்டு வேலையை முடித்த உடனே வெளியில் கிளம்பிட்டா, நீ கொஞ்சம் இரு, அவள் வந்த உடனே என்ன ஏதுன்னு பேசிக்க, இவனுக்கு வேற வேலையே இல்லை, வெளியில் போனால் எப்பயுமே கோவத்தில் தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த முத்து வந்திருக்கான், ரொம்ப கோவமாக இருக்கான், ஏதோ மீனா செஞ்சுருக்கா, அந்த கோவத்தை தான் இவங்க வந்து இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கான் போல அப்படின்னு நினைக்கிறாங்க.
இங்கே மீனாவும் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பூ வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்பவே டயர்டாக வராங்க. இங்கே முத்து ரொம்பவே கோவமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, என்னங்க சாப்பிட வந்தீங்களா, சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வைக்கட்டுமா அப்படின்னு மெதுவாக கேட்குறாங்க மீனா. மீனா மேலே ரொம்பவே கோவமாக இருந்த முத்து, என்னடி நடிக்கிறியா, எதுக்காக ஷெட்டுக்கு வந்த, எதுக்கு செல்வத்துக்கிட்ட பேசின, இப்போ செல்வம் எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபங்க்ஷனே வைக்க மாட்டேன்னு சொல்லி நான் கொண்டு போன பணத்தையும் வாங்க மறுத்துட்டான். ஆமாம், உன்னை யார் அங்கே ஷெட்டு பக்கம் வர சொன்னது, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு மீனாவும் தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்கிறாங்க. ஏங்க நான் ஒரு நல்லது சொன்னால் நீங்கள் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் செல்வம் அண்ணன் நிதானமாக இருக்கிறவர், அவருக்கு சொல்லி புரிய வைக்கலாமே தாங்க நான் இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக வந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது, பரவாயில்ல நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு அவர் அவங்க அப்பாவுக்கு ஃபங்க்ஷனை ரொம்ப சிம்பிளாக வைக்கணும்னு முடிவெடுத்தார்ல, அதுவே ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும், நீ யார் அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு, அவன் எவ்வளோ ஆசைப்பட்டான் தெரியுமா, தன்னுடைய அப்பாவுக்கு ரொம்ப கிராண்டாக அவங்க அண்ணனுங்க செல செலப்ரேட் பண்ண மாதிரியே அந்த ஃபங்க்ஷனை வந்து வச்சு முடிக்கணும்னுட்டு. ஆனால் நீ அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்ட. இப்போ செல்வம் மன வேதனையில் இருக்கான், நான் கொண்டு போன பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானே. உன் அம்மா தங்கச்சி நல்லா இருக்கணும்னு உன் வீட்டுக்கு மட்டும் பணத்தை கொடுக்குறல்ல, அதே மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு ஒன்றுனா நான் செய்யாமல் இருக்கணும்னு நீ எதுக்கு முடிவெடுக்கணும், என் விஷயத்தில் மொத்தத்தில் நீ எதுக்கு தலையிடணும், நீ என்னென்னவோ செய்கிற, அதெல்லாம் நான் கேள்வி கேட்டுக்கிட்டா இருக்கேன். பணத்தை தரமாட்டேன்னு சொன்னேன், எங்கேயோ பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொண்டு போய் கொடுத்தா கூட அவன் வாங்க மாட்டேங்கிறான். எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கே மீனா நின்றுட்டு இருக்கும்போது கோவமாக இருந்த முத்து பலார்னு ஒன்று வைக்கிறாரு. எங்கள் முத்து இவ்வளோ கோவமாக தன்னை பலார்னு வைப்பாருன்னு நினைக்காத இங்கே மீனாவும் அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இந்த மீனா ச ரொம்ப பெரிய ஆள் தான், இங்கே ஷெட்டுக்கே போய் முத்துவோட ஃப்ரெண்டுக்கிட்டே வேற பேசியிருக்காளா, பரவாயில்லையே, அந்த கோவத்தில் தான் வந்து இப்படி இவன் நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்கான் போல். இந்த மீனாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், சம்பாதிக்கிற திமிரில் என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாள் இந்த முத்து. இதோட விடாமல் இன்னும் நாலு நாலு வாட்டி நல்லா திட்டி நல்லா வெளுத்து வாங்கினாதான் இவெல்லாம் அடங்குவா. ஏதோ முத்து இருக்கிற சப்போர்ட்டில் என்னம்மா பேசிகிட்டு இருந்தா இப்போ இவங்க ரெண்டு பேர் கடையிலையும் பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க விஜயா. இங்கே மீனாவும் அழுதுகிட்டே, நான் என்னங்க தப்பு செஞ்சேன், நான் நல்லது தானங்க செஞ்சேன், வீண் செலவு செய்யக்கூடாது, சேர்த்து வச்ச பணத்தை இப்படி வீணாக ஆடம்பரத்துக்காக செலவு செய்யக்கூடாதுன்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேசுனது தப்பாங்க, நீங்கள் தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு அவர்கிட்ட போய் சொன்னேன். ஆனால் இப்படி என் மேலே கோவத்தில் வந்து திட்டுவீங்க, இப்படிலாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நீங்கள் என்றைக்கும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களான்னு சொல்லி இங்கே மீனா ரொம்பவே அழுதுட்டு இருக்கும்போது அங்கே அங்கே வந்த அண்ணாமலையும், டே முத்து என்னடா செஞ்சிட்ருக்க, மீனாவை எதுக்குடா இப்படி அள வைக்கிற, ஆமாம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது, பாருங்கப்பா இந்த மீனா என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னுட்டு, என் ஃப்ரெண்டுக்காக ஆசை ஆசையாக பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டு போனேன். அங்கே செல்வம் நான் பணத்தை கொண்டு வருவேன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வைக்க எல்லா ஏற்பாடையும் பண்ணிகிட்டு இருந்தான். இதுக்கிடையில் இந்த மீனா அங்கே எனக்கு தெரியாமையே ஷெட்டுக்கு போய் இங்கே செந்தில்கிட்ட பேசியிருக்கா. என் ஃப்ரெண்டு இப்போ உன்னுடைய பணமே வேண்டாம், வீண் செலவு செய்ய மாட்டேன், ஆடம்பர செலவு செய்ய மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட பணத்தையே வாங்க மாட்டேன்னு பேசிட்டான்ப்பா. அவன் மனசே சரியில்லை, அங்கே செல்வத்தோட முகமே சரியில்லைப்பா. அவன் அவ்வளோ ஆசைப்பட்டான், அதை எப்படியாவது நிறைவேற்றணும்னு நினச்சேன். ஆனால் இந்த மீனா இது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டா. இவ எதுக்குப்பா இப்படி செய்யணும்? என் ஃப்ரெண்டுக்கிட்ட இவ யார்ப்பா போய் பேசுறதுக்கு? அதனால தான் வெளுத்து வாங்கிட்டு இருக்கேன் பாருங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டு எப்படி ஒன்றுமே தெரியாத மாதிரி அழுதுட்டுருக்கான்னுட்டு. இந்த மீனா இப்படி செய்வா, என் மனசை புரிஞ்சுக்காம இப்படி நடந்துப்பான்னு நான் நினைக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி மீனா மேலே தான் எல்லாம் தப்பு இருக்குன்னுட்டு நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே முத்து அண்ணாமலை கிட்டே சொல்லி இங்கே மீனாவை ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காரு. உடனே அண்ணாமலை, போதும் நிறுத்துடா, ஏதோ மீனா பெரிய தப்பு பண்ண மாதிரி உன்னோடைய கோவத்தை அவ மேலே காட்டிகிட்டு இருக்க. அவள் செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, மாடியில் ரூம் கட்டணும்னு ஆசை ஆசையாக பணத்தை சேர்த்து வச்சுட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இங்கே அறுபதாவது கல்யாணம் செய்யணும்னு இங்கே செந்தில் உன்னுடைய ஃப்ரெண்டு நினைக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. செல்வம் நினச்சா அதை அவன் வந்து வெளியில் பணத்தை கடனாக வாங்கணும், இல்லைன்னா அவன் சேர்த்து வச்ச பணத்தில் அவங்க அப்பாவுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷனை வந்து அவன் செய்யணும். அதை விட்டுட்டு இப்படி நீ கொண்டு போய் சேர்த்து வச்ச பணத்தை கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? யாராக இருந்தாலும் இதை கேட்க தான் செய்வாங்க. மீனா செஞ்சதுலேயும் தப்பு இல்லை, மீனா பேசுனதுலையும் தப்பு இல்லை, நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணனா நினைக்கிற செல்வத்துக்கிட்ட போய் அவள் மீனா பேசியிருக்கா. இதில் என்ன தப்பு இருக்குது? மனசு மாறினா சரி, இல்லை மறுபடியும் ஆடம்பர செலவு தான் செய்வேன்னு உன் ஃப்ரெண்டு சொன்னால் வெளியில் கடன் வாங்கி செய்ய வேண்டியதானே? என்னவோ நீ பெரிய ஆள், உன்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னுட்டு இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்க. வீட்டில் வந்து ஏன் மீனாவுக்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்ருக்க? பணத்தோட அருமை தெரியாமல் இப்படிலாம் நடக்கிறது ரொம்ப பெரிய தப்பு முத்து. அது மட்டும் இல்லாமல் நல்லா சரியாக பேசுகிற மீனா மேலே தப்பு இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஒழுங்காக மீனா கிட்ட மன்னிப்பு கேளு, இல்லைன்னு வை நானே உன்னை மன்னிக்க மாட்டேன், அப்புறம் வேற முடிவு எடுக்க வேண்டியதாக போயிடும்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இங்கே மீனா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே இங்கே முத்துவும், பாருங்கப்பா இங்கே மீனா செஞ்சது தான் தப்பு, நான் என்னப்பா தப்பு செஞ்சேன்? அங்கே காம்படிஷனில் எனக்குன்னு கிடச்ச அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தேன். இவ என்ன தெரியுமா சொன்னா, இதில் என்னுடைய பங்கும் இருக்குது, நானும் சம்பாதிக்கிறேன், ரூம் கட்டுறதுக்காக நானும் சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்கிறேன், என்னை கேட்காம இந்த பணத்தை நீங்கள் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டா. அப்போ அப்போ நான் சம்பாதிக்கிற பணத்தில் என் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யக்கூடாதா? யாருக்காவது உதவினா நான் எதுவுமே செய்யக்கூடாதாப்பா? அந்த இந்த மீனா மட்டும் அவள் அம்மா வீட்டுக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்கா, அதை பற்றி நான் எதுவுமே கேட்கலையே. அப்படி இருக்கும்போது என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பண தேவைன்னு வரும்போது நான் தானப்பா உதவி செய்யணும், அப்படி செய்யாமல் இருக்க சொல்கிறீங்களா நீங்களும் அப்படின்னு சொல்லி முத்து தான் மேலே இருக்க தப்பை உணராமல் தான் செய்கிறது தான் வீண் செலவுன்னு புரிஞ்சுக்காம இப்படி மீனா மேலே தப்பு இருக்குன்னு ரொம்பவே கோவத்தில் அங்கே பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. இங்கே எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அண்ணாமலையும் இங்கே முத்து மீனாவை ரொம்ப திட்டுறதை பார்த்துட்டு தாங்க முடியாமல், டேய் முத்து, இப்போ நீ வாயை மூடலன்னா அவ்வளவுதான், அப்புறம் நீ என் பையனை கூட பார்க்க மாட்டேன், செய்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை, இதில் நீ மீனா வந்து திட்டி திட்டிகிட்டு இருக்கியா? மீனா கிட்ட முதல்ல நீ பணம் கேட்டதே தப்புடா. ஒரு பொண்ணாக இருந்து வீட்டு வேலையும் செஞ்சு வெளியில் போய் நல்ல வியாபாரம் செஞ்சு இப்போ நீ நல்லபடியாக இவ்வளோ பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் உன் கூட இருக்கிற மீனாவால் மட்டும்தான். அந்த காம்படிஷனில் நீ ஜெயிச்சதுக்கு காரணமும் மீனா தான். இப்போ சொகுசாக அந்த கார் ஓட்டிகிட்டு இருக்கியே, கார் மூலமாக பெருசாக சம்பாத்தியம் பார்க்குறியே, அந்த காரை உனக்கு வாங்கி கொடுத்து அழகு பார்த்ததும் இந்த மீனா தான். மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு என்னவோ பேசிகிட்டு இருக்க. உனக்கும் உன் ஃப்ரெண்டு தான் முக்கியம்னா வெளியில் கடன் வாங்கி கொடுடா. மீனா கிட்ட பணத்தை கேட்டு இப்படி பிரச்சனை செஞ்ச போய் தானே உனக்கு புரிய வைக்க முடியாமல் உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் பேசி புரிய வச்சிருக்கா. ஆனால் அவளோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான். இன்னொரு தடவை மீனாவை ஏன் முன்னாடி திட்டாத, தப்பாக பேசாத, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன் அம்மாவும் இந்த வீட்டில் உள்ள மற்ற யாருமே மீனாவோட மனசை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, இப்படி நீயே புரிஞ்சுக்காம பேசுனா எப்படி முத்து? மீனா வேற எங்கே போவா? யார்கிட்ட போய் தன்னுடைய மனசில் இருக்க வேதனையெல்லாம் சொல்லுவா? நீ இப்படி செய்கிறது எனக்கு வந்து உடன்பாடும் கிடையாது, அதை நான் ஒத்துக்கவும் மாட்டேன். மீனா கிட்ட நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்படி இல்லைன்னா பேசாமல் உன் ஃப்ரெண்டு தானே முக்கியம்னு நினைக்கிற நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வீட்டை விட்டு வெளியில் போயிரு. உன்னால் எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கு மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பிரச்சனை தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக முத்துவை திட்டுறது மட்டும் இல்லாமல் மீனாவோட அருமையை முத்துவுக்கு புரிய வைக்கிறதுக்காக பலார் பலார்னு வச்சு வீட்டை விட்டு வெளியில் போடா, என்னைக்கு மீனாவோட அருமை புரிஞ்சு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறியோ அப்போ நீ இந்த வீட்டுக்கு உள்ள வந்தால் போதும். பாவம் மீனா எவ்வளோ வேலை செய்கிறா, உன் அம்மா தான் தேவையில்லாமல் மீனாவை திட்டிக்கிட்டே இருக்கா, அவமானப்படுத்துறான்னு நினச்சேன். ஆனால் நீயும் அப்படி நடந்துக்கிறல்ல, என்னால் பார்க்கவே முடியல முத்து. நீ திருந்துவேன்னு நினச்சேன். உன்னை நீ திருந்துறதுக்கு காரணமாக அந்த மீனா இருக்காளேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகனா அது மீனா மட்டும்தான். அதை புரிஞ்சிக்காம மீனாவோட அருமை தெரியாத யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை பார்த்துட்டு இருக்க விஜயாவும் என்னது இது, என் வீட்டுக்காரர் என்னவோ இந்த மீனாவோட அருமை பெருமையை பற்றி பேசி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறது மட்டும் இல்லாமல் மீனாவை எதிர்த்து பேசுகிற யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படியா பேசுவார்? இப்போ இந்த முத்து வீட்டை விட்டு வெளியில் போயிடுவானா என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே முத்துவும் அழுதுகிட்டே, என்னப்பா மீனா செஞ்சது தான் சரின்னு என்னையே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்களேப்பா, அப்போ நான் உங்கள் பையனே கிடையாதா அப்படின்னு அழுகும்போது உன்னையும் மீனாவையும் பார்க்கும்போது மீனா செய்கிறதுல தப்பே இல்லைன்னு தெரிய வருது. தப்பு செஞ்ச நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னு வையி, நீ மீனாவை திட்டி அவமானப்படுத்துனதுக்கு கண்டிப்பாக முத்து நீ வீட்டை விட்டு வெளியில் போய் தான் ஆகணும். ஏன்னா நீ செய்கிற தப்பே உனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நீ என்னைக்கு புரிஞ்சு நடந்துக்கிறியோ அன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வா. அது வரைக்கும் உன்னால் எனக்கோ இல்லை மீனாவுக்கோ வீட்டில் உள்ளவங்களுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. பேசாமல் பிரச்சனையை பண்ணாமல் இப்போ நீ வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக சொல்ல, இங்கே முத்துவும் ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, எங்கள் அப்பாவே என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதுக்கு காரணம் நீ தாண்டி மீனா. உன்னை ரொம்பவே நம்பினேன், நீ செய்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த பண விஷயத்தில் நீ யாருன்னு எனக்கு காட்டிட்ட. இந்த பணத்தில் கூட என்னுடைய பங்கு இருக்குன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தினேன். இப்போ என் அப்பா முன்னாடி எங்கள் அப்பா கிட்ட திட்டு வாங்க வச்சு என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப பார்த்துட்டல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், உன்னை நான் மன்னிக்கவும் மாட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டே வெளியில் போகிறாரு முத்து.